அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 27/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:27. சூரிய லக்னம் தனுசு. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான நாள் என்பதால் இந்த நாளை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் அதிகமாகவே காணப்படும். உங்களுடைய பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஆற்றுவீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை உங்களின் வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும். உங்கள் வீட்டில் விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி நிலவும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பணிகளை நல்ல முறையில் மேற்கொள்வீங்க. இன்றைய நாளை நீங்கள் நடவடிக்கைகளை எடுக்க நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியின் தரம் பாராட்ட பெரும் வகையில் இருக்கு. பணிகளை உறுதியுடன் ஆற்றுவீங்க. நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமை முன்னேற்றகரமாக இருக்கு. பணத்தை சேமிக்கும் நிலையில நீங்க இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்திற்கு நேரம் ஒதுக்குங்கள். இதன் மூலம் பிரச்சனைகள் தீரலாம். உங்களுடைய பணிகளை ஆற்றுவதில் தாமதங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவது சிறந்தது. குடும்ப பிரச்சனை காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில் நீங்க இருப்பீங்க. உங்கள் துணையை வருத்தமுற செய்யும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய தந்தையின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இன்று இது உங்களுக்கு மிகவும் கடினம். பணியில் அவ்வளவாக முன்னேற்றம் காணப்படாது. கூடுதல் பணிகளை செய்ய நேரிடலாம். பணியின் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல பழகும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் தைரியமான போக்கின் காரணமாக சிறப்பாக காணப்படுவீங்க. பணியில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
பயணங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். உங்கள் துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாக இருக்குது. பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. முதலீடு மற்றும் சேமிப்பதற்கான ஆற்றல் காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. உங்கள் நம்பிக்கை மற்றும் அலட்சியத்தை நீங்கள் உணர கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம். சக பணியாளர்களிடம் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொறுமையாக கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனம் தேவை. கோபம் மேற்கொள்வதால் உறவின் நல்லிணக்கம் கெடும். நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போவீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியில் சிறந்த பலன்கள் பெற நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை சிறந்தது. உங்கள் துணையுடனான சந்தேகம் மோதல்களை ஏற்படுத்தும். நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்க தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை முன்னேற்றகரமாக இருக்காது. பணத்தை பொறுத்தவரை முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியாக இருப்பதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை காணலாம். பணியில் மும்முரமாக இருப்பீங்க. பணியிடத்துல மாறுதலுக்கேற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. குடும்ப உறவினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டாரம் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. வரவு செலவு சமமாக காணப்படும். நிதி சம்பந்தமான முடிவுகளை எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்ததல்ல. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களே, தொடர் முயற்சியின் மூலம் அனைத்திலுமே வெற்றி காணலாம். நேர்மறையான எண்ணங்கள் பராமரிப்பதன் மூலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை காணலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இதன் மூலம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். வாய்ப்பு நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க. அதிக பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை பயன்படுத்துவது சிறந்த பலன்களை அளிக்கும். தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. உங்களிடம் காணப்படும் நேர்மறை எண்ணம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு பயன் தரும் வகையிலான சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க இயலும். நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பணிகளை ஆர்வத்துடனும் தைரியத்துடனும் உறுதியுடனும் செய்வீங்க. சுய முயற்சிகள் காரணமாக நன்மை அடைவீங்க. நீங்கள் இன்று உங்கள் துணையிடத்துல விருந்துகளில் கலந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். மேலும் சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. முதலீடுகள் செய்வதன் மூலம் இன்று பலனளிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியில் கவனம் தேவை. பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக தவறுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உங்க துணையிடத்துல ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். கவனமின்மை காரணமாக இன்று பண இழப்புகள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளை நீங்க இன்று சமாளிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. எதிர்மறை உணர்வு உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் உண்டாக்கும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணியில் ஏற்படும் தவறுகளால் கவலைகள் ஏற்படலாம். எச்சரிக்கை தேவை. தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால் உங்க துணையிடத்துல நல்லிணக்கம் கெடும் வகையில இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்காது. பணத்தை சிறப்பாக கையாள முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.